கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மாற்கு 10-45. மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். இயேசு கிறிஸ்து நம்மை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கவும் அவருடைய ஜீவனை தந்து நமக்கு நித்திய ஜீவனை அருளவும் பூமிக்கு வந்தார். நம்முடைய சுய நீதியினாலே நாம் நீதிமான்களாக வாழ முடியாது. எந்த மனுஷனையும் பாவத்திலிருந்து விடுதலையாக்கும் வல்லமையும் அதிகாரம் உடையவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே இருக்கிறார். 1 பேதுரு 2:16 வாசிக்கிறோம். உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாய் இருங்கள். நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற பிறகு நாம் நம்மை தேவனுக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுத்து வாழும்போது நாம் நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்கிறோம். மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி நம்மை ஒப்பு கொடுக்கிறோமோ அதற்கே நாம் அடிமைகளாய் இருக்கிறோம் என்று ரோமர் 6:16 வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தார். இயேசு கிறிஸ்து நமக்காக தம்முடைய ஜீவனை தந்ததால் நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டோம். நம்முடைய செயலால் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். நமது பாவத்திற்கான தண்டனையை இயேசு கிறிஸ்து அவர் மேல் ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் குற்ற நிவாரண பலியானார். பாவத்திற்கு அடிமைப்பட்டு கிடந்த நம்மை மீட்பதற்காக இயேசு தமது இரத்தத்தை விலைக்கிரயம் செலுத்தி நம்மை வாங்கினார். நமக்கு ரட்சிப்பை சம்பாதித்து தந்தார். அவரை விசுவாசிக்கிற யாவரையும் அவர் ரட்சிக்கிறவர். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பில்லை, நம்மை மீட்க முடியாது. 1 தீமோத்தேயு 2:4-6 வாசிக்கிறோம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய இயேசு கிறிஸ்து அவரே. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆவியாலும் சரீரத்தாலும் நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை பரிசுத்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுத்து அவருடைய வழியிலே நாம் நடக்க வேண்டும். மாற்கு 10:45 வாசிக்கிறோம். மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.